அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் சேனல்ல இன்றைய காணொளியில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, நல்ல உடம்பு என்ன உடம்பு, நல்ல குலம் எந்த குலம், இது ரெண்டையும் தான் நம்முடைய பார்க்க போறோம். நம்முடைய குலம் எந்த குலமாக இருந்தால் அது நல்ல குலமாக இருக்கும். நம்முடைய உடம்பு எப்பொழுது நல்ல உடம்பாக மாறும், இது ரெண்டையும் நம்முடைய தெய்வமாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய ஆறாம் திருமுறையில் புனித குலம் பெறுமாறு புகழல் அப்படிங்கிற தலைப்பில் இடம்பெற்றுள்ள இரண்டு பாடல்களின் துணையோடு நாம பார்க்க இருக்கிறோம். முதல்ல நம்முடைய நிலையை பற்றி பெருமானார் என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுல பெருமானார் சொல்றாங்க, உடம்பு வரு வகை அறியீர், உயிர் வகையை அறியீர், உடல் பருக்க உண்டு நிதம் உறங்குதற்கே அறியீர், மடம் புகு பேய் மனத்தாலே மயங்குகின்றீர், மனத்தை வசப்படுத்தீர், வசப்படுத்தும் வழித்துறை கற்றறியீர், இடம் பெரு பொய் வாழ்க்கையிலே இன்ப துன்பம் அடுத்தே எண்ணி எண்ணி இழைக்கின்றீர், ஏழை உலகீரே, நடம்புரி என் தனித்தந்தை வருகின்ற தருணம் நன்னியது நன்னுமினோ புண்ணியம் சார்வீரே அப்படின்னு சொல்றாங்க. பெருமானார் என்ன பண்றாங்க, இந்த உலகத்துல எல்லாரையும் போல பிறந்து எல்லாரையும் போல வாழ்ந்து எல்லாரையும் போல மரணம் அடைந்து கொண்டிருக்கிறாங்க இல்லையா, அவங்களை எல்லாம் ஏழை உலகீரே அப்படின்னு பெருமானார் கூப்பிட்டு செல்வந்தராகிய பெருமானார் அறிவுரை சொல்வதாக இந்த பாடல் அமைந்திருக்கு. இந்த பாடல பெருமான் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம எல்லோருக்கும் இந்த உடம்பு இருக்கு இல்லையா, இது ஒரு அற்புதமான உடம்பு. ஆனா இந்த உடம்பு எப்படி வருது அப்படிங்கிற வகைய நாம தெரியாம இருக்கிறோம். உடம்பு வரும் வகை அறியீர். இந்த உடம்பு நமக்கு எப்படி கிடைக்குது அப்படின்னு நமக்கு தெரியுதா?
தெரியாது. ஒரு அம்மாவும் அப்பாவும் ஒன்னா சேர்றாங்க, சேர்றது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். அதன் பிறகு அம்மாவின் கருவில் இந்த உடம்பு எப்படி உருவாகி கொண்டு இருக்கிறது, எப்படி கண்ணு வருது, எப்படி கால் வருது, எப்படி கை வருது, எப்படி மற்ற உறுப்புகள் எல்லாம் வந்து பத்து மாதங்கள் நிறைவு பெற்றவுடன் ஒரு முழு உருவமாக அன்னையிடமிருந்து வெளிவருகிறது என்கின்ற அந்த உண்மை நமக்கு தெரியுமா? தெரியாது. சரி, அந்த உண்மைதான் தெரியால, இந்த அம்மாவுக்கு இந்த அப்பாவுக்கும் தான் நம்ம பிள்ளையா பிறக்க போறோங்கிறது நமக்கு தெரியுமா? தெரியாது. நம்ம செஞ்ச கர்ம வினைகளால தான் நமக்கு இந்த உடம்பு கிடைக்குது. அப்ப இந்த கர்ம வினைகளாவது நமக்கு தெரியுமா? தெரியாது. அப்ப இந்த உடம்பு எப்படி வருதுங்கிற வகையே நமக்கு தெரியல. அது மட்டுமா தெரியல, உயிர் வகையை அறிகீர். இந்த உடம்புக்குள்ள உயிர் வருகிறது அல்லவா, ஆன்மா வருகிறது அல்லவா, இந்த ஆன்மா எப்படி வந்துச்சு அது உங்களுக்கு தெரியுமா? ஒருத்தர் இருக்கிறாரு, இறந்து போயிடுறாரு. இறந்து போனோம்னா அவருடைய தேகத்துல இருந்து ஆன்மா வெளியில போயிடுது. இப்ப வெளியில போன ஆன்மா மண்ணுக்குள் மறந்திரேன் மறைந்திருந்து அது செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப அடுத்த பிறவியை எடுக்குதுன்னு ஐயா சொல்றாங்க. ஆனா நம்ம உடம்ப விட்டு நம்ம ஆன்மா போறதும் நமக்கு தெரியாது, அது மண்ணுக்குள்ள மறைஞ்சிருக்கிறதும் நமக்கு தெரியாது, அது செய்த கர்ம வினைகளும் நமக்கு தெரியாது. அது இன்னொரு தந்தையின் சுக்கிலத்தில் சென்று அந்த சுக்கிலத்தின் வழியாக தாயின் கருப்பைக்குள் நுழைந்து உயிராக மாறுவதும் நமக்கு தெரியாது. இப்ப இந்த உடம்பு வர்ற வகையும் உங்களுக்கு தெரியல, உயிர் வரக்கூடிய வகையும் உங்களுக்கு தெரியல. ஆனா நீங்க என்ன சொல்லிக்கிறீங்க? என் உடம்பு, என் உயிர், என்னுடைய உடல், என்னுடைய ஆவி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா என்ன பண்றீங்க தெரியுங்களா? உடல் பருக்க உண்டு நிதம் உறங்குதற்கே அருகே. உங்களுக்கு என்ன தெரியும்னா, நல்லா வயிறு முட்டை இன்னும் கழுத்து வரைக்கும் நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்குறதுக்கு தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. உடல் பருக்க உண்டு நிதம் உறங்குதற்கே அருகீர். அது மட்டுமா, உங்களுடைய மனசு எப்படிப்பட்ட மனசா இருக்கு தெரியுமா? மடம் புகு பேய் மனத்தாலே மயங்குகின்றீ. நீங்க வாழ்நாள் முழுவதும் ஏதேனும் ஒரு மயக்கத்தில் தான் இருந்து கொண்டு இருக்கிறீர்கள். அந்த மயக்கத்தை உங்களுக்கு எது கொடுக்கிறது என்று சொன்னால் உங்களுடைய மனது கொடுக்கிறது. அந்த மனசு எப்படிப்பட்ட மனசுனா மடம் புகு பேய் மனசு. இந்த மனசு எப்படிப்பட்ட மனசு? பேய் மனசால மயக்கத்திலேயே இருந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஐயா சொல்றாங்க. சரி, அப்படி பேய் மனசா இருக்கே, அந்த மனசை எப்படி சரிப்படுத்துறது, எப்படி வழிப்படுத்துறது, அது தெரியுதா? மனத்தை வசப்படுத்தி, மனச நம்ம சொல்படி எப்படி கேட்க வைக்க முடியும் அப்படிங்கிறத பார்த்தா வசப்படுத்தாம இருக்கிறோம். வசப்படுத்தும் வழி துறை கற்றறியி. ஆனா அந்த மனதை வசப்படுத்த முடியும்.
ஆனா எப்படி வசப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த வழி, அந்த பாதை, அது செல்லக்கூடிய பயணம், அதை கத்துக்கிட்டீங்களா? அதையும் கத்துக்காம இருக்கிறீங்க. மனசை வசப்படுத்தவும் மாட்டேங்கிறீங்க. வசப்படுத்தக்கூடிய வழியை, அந்த பாதையை, அதற்குண்டான கல்வியையோ நீங்க கற்க மாட்டேன் என்கிறீர்கள். இடம் பெரு பொய் வாழ்க்கையிலே இப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கைனா பொய் வாழ்க்கை. இடம் பெரு பொய் வாழ்க்கையிலே இன்ப துன்பம் அடுத்தடுத்தே எண்ணி எண்ணி இழைக்கின்றீர். இப்படி பொய் நிறைந்த வாழ்க்கையில பத்து மணிக்கு இன்பம் வந்திருக்கும், பத்து பத்துக்கு துன்பம் வந்துடும். திரும்ப பத்து முப்பதுக்கு இன்பம் வரும், பதினோரு மணிக்கு துன்பம் வந்துடும். இப்படித்தானே நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதைத்தான் பெருமானார் சொல்றாங்க, இந்த பொய் வாழ்க்கையில் இன்ப துன்பம் அடுத்தே எண்ணி எண்ணி இழைக்கின்றீர். இதனால என்ன ஆகுதுன்னா நீங்க இழைச்சு போறீங்கப்பா. இழைக்கின்றீர் ஏழை உலகீரே. நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத அப்படியே பெருமானார் ஒரே ஒரு பாடல்ல அப்படியே படம் பிடிச்சு கட்டுறாங்க பாருங்க. உன் உடம்புன்னு சொல்றிய, உன் உடம்பு வந்த வழி உனக்கு தெரியுமா? உன்னுடைய உயிர் சொல்றிய, உன்னுடைய உயிர் வந்த வழி உனக்கு தெரியுமா? நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? நல்லா மூணு வேளை மூச்சு முட்டை நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கிற. உன்னோட பேய் மனசு உன்னை மயங்கிக்கிட்டு இருக்கிய, அதாவது உனக்கு தெரியுதா? மனசை வசப்படுத்துறியா? இல்ல வசப்படுத்தக்கூடிய வழியை தான் கத்துக்கிட்டு இருக்கிறியா? எதுவும் இல்லை. பொய்யான ஒரு வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இன்பத்தையும் துன்பத்தையும் மாற்றி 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 அனுபவிச்சு கொண்டிருக்கிறீங்க. இப்படி இருக்கக்கூடிய எல்லோரும் எப்படிப்பட்டவர்கள் என்று கேட்டால் ஏழைகள் தான். அதான் பெருமானார் சொல்கிறார், ஏழை உலகீரே நடம்புரி என் தனித்தந்தை வருகின்ற தருணம் நன்னியது நன்னுமினோ புண்ணியம் சார்வீரே. இப்படியெல்லாம் இருக்கிறீங்களே, எல்லாம் விட்டுடுங்கப்பா. என் தனித்தலைவராகிய என்னுடைய தந்தை வரக்கூடிய தருணம் இந்த தருணம் தான். அதனால புண்ணியத்தின் பக்கம் சார்வீர்கள் அப்படின்னு பெருமானார் நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கிறது என்பதை படம் பிடித்து காட்டியிருக்கிறார். அதற்கு அடுத்த பாட்டிலேயே பெருமானார் சொல்கிறார், அப்ப நல்ல உடம்பு எது? இப்படியெல்லாம் வாழ்றோம், இப்படியெல்லாம் வாழ்றதுனால நமக்கு என்ன வருது, நம்ம அது வராம நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பெருமானார் சொல்கிறார். நரை மரண மூப்பரியா நல்ல உடம்பினரே நற்குலத்தார் என அறியீர். திரும்பவும் நம்ம தெரிஞ்சுக்காம இருக்கிறோம். இந்த பொய்யான வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமே, நல்ல உடம்பு எது, நல்ல குணம் எது, இது நமக்கு தெரியுதா? தெரிஞ்சுக்காம இருக்கும். பெருமான் சொல்றாங்க, நல்ல உடம்புங்கிறது எந்த உடம்பு தெரியுமா? நரை, மரணம், மூப்பு, இந்த மூன்றும் வராத உடம்பு எந்த உடம்போ அந்த உடம்பு தான் நல்ல உடம்பு.
அப்ப நமக்கு நரை வருது, கண்ணுல திரை விழுகுது, பார்வை குறையுது, நான் சத்தம் கேட்கறது குறைஞ்சிக்கிட்டே வருது, என்னால நிமிர்ந்து ஒரு மணி நேரம் நடக்க முடியல, இப்படியெல்லாம் சொன்னா என்ன அர்த்தம்னா அந்த உடம்பு நல்ல உடம்பு என்கின்ற நிலையிலிருந்து மாறி மரணத்தை நோக்கி செல்லக்கூடிய உடம்பாக இருக்கிறது. அப்ப அந்த உடம்பை வைத்துக் கொண்டு இருப்பவர்கள் நல் குலத்தை சேர்ந்தவர்கள் இல்லை. நீங்க இந்த உலகத்துல என்னுடைய குலம் என்னுடைய ஜாதின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே, அதெல்லாம் ஒரு குலமே கிடையாது. அந்த குலம் எல்லாம் கெட்ட குலம், கெட்டு போன குலம். உண்மையான நல்ல குலம் எதுனா நல்ல உடம்பு இருப்பவர்கள் இருக்கக்கூடிய குலம் நல்ல குலம். அதான் பெருமானார் சொல்கிறார், நரை மரணம் மூப்பு அறியா நல்ல உடம்பினரே நற்குலத்தார். நல்ல குலத்தை சேர்ந்தவர்கள் யார் என்று கேட்டால் அவர்கள் நல்ல உடம்பினராக இருத்தல் வேண்டும் என அறியீர். அறியாம இருக்கிறீங்க நானிலத்தீர், இந்த உலகத்தில் இருக்கிறவங்களே, நீவீர் வரையில் உயர் குலம் என்றும் தாழ்ந்த குலம் என்றும் வகுக்கின்றீர், இருகுலமும் மாண்டிடக் காண்கின்றீர். ஆனா நம்ம என்ன பண்றோம், அந்த உலகியல்ல ஜாதிங்கிற ஒரு கட்டமைப்பை வச்சுக்கிட்டு இவன்லாம் தாழ்ந்த ஜாதி, இவன்லாம் இடைப்பட்ட ஜாதி, இவன்லாம் மேற்பட்ட ஜாதி அப்படிங்கிற அந்த வருணாசிரம கொள்கையை வகுத்து நால்வகை வருணங்களை வகுத்து உயர்ந்த குலம் தாழ்ந்த குலம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே, அந்த ரெண்டு குலத்தை சேர்ந்தவனும் செத்துத்தானே போறான். பெருமான் சொல்கிறார், வகுக்கின்றீர் இருகுலமும் மாண்டிட காண்கின்றீர். நீ சொன்ன இந்த ரெண்டு குலத்தை சேர்ந்தவர்களும், உயர்ந்த ஜாதின்னு சொன்னவனும் தாழ்ந்த ஜாதின்னு சொன்ன ரெண்டு ஜாதியை சேர்ந்த குலத்தை சேர்ந்தவர்களும் இறந்து போவதை உங்கள் கண்ணுக்கு முன்னால் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். புறையுரு நும் குலங்கள் எல்லாம் புழுக்குளம் என்றறிந்தே. பெருமானார் சாட்டையை எடுத்து அடிக்கிறார். உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதின்னு சொல்லி என்னுடைய குலம்தான் யாராவது ஒருவர் உயர்ந்தவர்கள் என்று சொல்வார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய குலம் புரை ஓடி போன ஒரு புண்ணில் எப்படி புரை ஓடி போய் அழுகி போய் இருக்குமோ, அந்த அழுகிய புண்ணுக்குள் புழு எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட குலம். எப்படிப்பட்ட குலம்? புரையுரு நும் குளங்கள் எல்லாம் புழுக்குளம் என்றறிந்தே. புழு வச்ச புன்றைந்த புரையடி புரையோடி போன குளம். அதெல்லாம் விட்டுட்டு போனதெல்லாம் போகட்டும், இனிமே யாரும் எந்த ஜாதி சொல்லாத, யாரும் தாழ்ந்த ஜாதி சொல்லாத. இந்த உடம்பை எப்படி காப்பாத்திக்கிறதுன்னு பார். இந்த உடம்புக்கு என்ன பண்ணுது? வயசாக ஆக நரை வருகிறது, மூப்பு வருகிறது, மரணம் வருகிறது. இதிலிருந்து எப்படி தப்பிப்பது? நல்ல உடம்பு தான் நமக்கு எல்லாருக்கும் பிறக்கும் போது நல்ல உடம்பை தான் கிடைச்சது.
நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கி மனசால மயங்கி இந்த உடம்பை நாம் நாசம் செய்து இந்த நல்ல உடம்பை கெட்ட உடம்பாக தீய உடம்பாக மாற்றிக்கொண்டிருக்கிறோம். அதையெல்லாம் விட்டுட்டு புத்தமுதம் உண்டோங்கும், அமுதம் சாப்பிடக்கூடிய, உண்டு ஓங்கும், எப்பொழுதும் மரணமில்லாமல் வாழக்கூடிய புனித குலம் பெறவே. இந்த குலங்களெல்லாம் விட்டுடுங்க. புனித குலம், உண்மையான குலம், மேன்மையான குலம் ஒரு குலம் இருக்கிறது. அது எந்த குலம் தெரியுமா? அமுதம் சாப்பிட்டு மரணமில்லாமல் வாழக்கூடிய. அதான் பெருமானார் சொல்கிறார், புத்தமுதம் உண்டு ஓங்கும் புனித குலம் பெறவே உரை பெறும் என் தனித்தந்தை வருகின்ற தருணம் உற்றது இவன் வன் உற்றதிவன் உற்றிடுவீர் உண்மை உரைத்தேனே. நான் உண்மையை சொல்றேன்ப்பா, பொய் சொல்லலப்பா, தயவு செஞ்சு நம்புங்க. உரை பெறும் என் தனித்தந்தை வருகின்ற தருணம். என்னுடைய ஆண்டவர், நம்முடைய தனித்தந்தை வரப்போகிறார். யார் அந்த தனித்தந்தை? அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் எங்கிருக்கிறார்? ஒவ்வொருவருடைய மனித தேகத்திற்குள்ளும் தான் இருக்கிறார், உள்ளதா இருக்கிறார். நாம் உணராத காரணத்தினால் அவர் தூரமாக இருக்கிறார் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த தந்தை வரக்கூடிய தருணமாக இது இருக்கிறது. ஆகவே உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய உடல் எப்படி வருகிறது என்று உங்களுக்கு தெரியவில்லை, உங்களுடைய உயிர் எப்படி வருகிறது என்று உங்களுக்கு தெரியவில்லை, உங்களுடைய மனம் உங்களை மயக்கிக் கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியவில்லை. நீங்கள் உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி என்று சொல்லிக் கொண்டு இரு குலத்தை சேர்ந்தவர்களும் இறந்து கொண்டு இருக்கிறீர்கள். இது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு சன்மார்க்கம் என்னும் புனித குலத்திற்கு நீங்கள் வந்தால், ஜீவகாருண்யத்தை நீங்கள் மேற்கொண்டால், பக்தியோடு ஒழுக்கத்தோடு நீங்கள் இருந்தால், தவம் மேற்கொண்டால், வள்ளல் பெருமானார் சொன்ன அமுதத்தை சாப்பிட்டு என்றென்றும் வாழக்கூடிய புனித குலத்தில் நம் பெருமானார் வாழ்ந்து கொண்டிருப்பதை போல் நம்மாலும் வாழ முடியும். அதனால் தான் பெருமானார் சொன்னார், உண்மை உரைத்தேனே, நான் உண்மையைத்தான்ப்பா சொன்னேன் அப்படின்னு பெருமானார் சொல்லி இருக்கிறாங்க. அதனால இதுவரைக்கும் நம்ம எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, போனதெல்லாம் போகட்டும், இந்த உடம்பு கெட்டு போயிருந்தாலும் அதையெல்லாம் நம்மால் மாற்ற முடியும். நரை வந்த உடம்பாக இருந்தாலும், மூப்பு வந்த உடம்பாக இருந்தாலும், சுத்த சன்மார்க்கம் என்னும் பொன்னை இந்த உடம்பில் சேர்த்தால் மீண்டும் இந்த உடம்பு நல்ல உடம்பாக மாறும். நல்ல உடம்பாக மாறினால் மீண்டும் நாம் நல்ல குலத்தில் இருப்போம். நல்ல குலத்தில் இருந்தால் பெருமானார் பெற்ற பெருவாழ்வை நம்மால் சத்தியமாக வாழ முடியும் என்று கூறி வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் சேனல்ல தொடர்ந்து இணைந்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் நிறைய பேருக்கு இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றவங்களுக்கு இதை நீங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, தங்களுடைய மேலான கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.